F T P நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வாரம் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் அஹ், நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே இப்போ வந்து பரபரப்பாக அடுத்த அடுத்த மாநிலங்களுக்கான தேர்தலை நோக்கி எங்கள் தேர்தல் களம் ந- நகர்ந்துச்சு. ஸோ தமிழ்நாடு தேர்தல் அஹ், முடிவுகள் வந்து ஜூன் நான்காம் தேதி தான் வரும். ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் இடைவெளி. எல்லாருக்குமே எந்த கட்சி எவ்வளோ ஜெயிக்கும், அண்ணாமலை கோயம்புத்தூர்ல ஜெயிப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து எல்லாருக்குமே இருக்குது. இது நாற்பத்தஞ்சு நாள் அதுக்கு வெயிட் வெயிட் பண்ணோம். இப்போ தேர்தல் ஆணையம் வந்து நான் இந்த நாற்பத்தஞ்சு நாள் எக்ஸிட் போல்லாம் எங்கேயுமே வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு கிடைக்க தகவல்களின் அடிப்படையில் தமிழ்நாடு தேர்தல் க- என்ப- தேர்தல் நாள் என்பது அஹ், தமிழ்நாடு முழுக்க பல ப தொகுதிகளில் எப்படி வாக்குப்பதிவு நடந்துச்சு, அஹ், எந்த எந்தெந்த தொகுதி யாருக்கு சாதகமாக போகும் அப்படின்ற மாதிரி க- தகவலின் அடிப்படையில் அஹ், ஒரு ஐந்து தொகுதிகளில் வந்து கடும் போட்டி இருக்கிற மாதிரி தெரியுது. ஓகே, இது எக்ஸிட் போல் கிடையாது, எனக்கு கிடைச்ச ஒரு இன்ஃபர்மேஷன் ஃப்ரம் கிரவுண்ட் தான். ஐந்து தொகுதிகளில் க கடும் போட்டி இரு இருக்கு அப்படின்ற வ- தகவல் வருது. அஹ் இந்த ஐந்து தொகுதிகள் எதுன்றது தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முதல்ல வந்து எல்லாருக்குமே இந்த தேர்தலில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்ன இருக்குன்னா, என்டிஏ அதாவது பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் எவ்வளோ அஹ், இடங்கள் கைப்பற்றும், பாஜக எவ்வளோ இடங்கள்ல கை- கைப்பற்றும்னு. அஹ், இதுல வந்து எனக்கு கிடைக்கிற முதற்கட்ட த- தகவலின் அடிப்படை, இதுல எனக்கு கிடைக்கும் தக தகவல்களின் அடிப்படையில் வந்து பாஜக வந்து எந்த இடத்துலையுமே ஒரு ஃபைட்டிங் பொசிஷன்ல இல்லை. அப்போ அவங்க பெஸ்ட் சான்ஸ் வந்து கோயம்புத்தூர் தான். பட் கோயம்புத்தூர்லும் ஆஹ், வாக்குப்பதிவு வந்து எழுபது சதவீதம் தாண்டாததால் அண்ணாமலை வந்து ஒரு பேக் ஃபுட்டில் தான் இருக்காருன்ற மாதிரி தான் தகவல் வருது. ஆனாலும் ஆஹ், ஒரு தொகுதியில வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி கடும் கடும் போட்டி கொடுக்குது. ஒரு நம்ம ப்ரெடிக்டே பண்ண முடியாத தொகுதி எதுன்னா தருமபுரி தான். திரும்ப சௌமியா அன்புமணி வந்து நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க மகள்கள்லாம் போய் கேம்பெயின் பண்ணிலாம் கொஞ்சம் விறுவிறுப்பான எலெக்ஷன் கேம்பெயின் நடந்திருக்கு. ஸோ தருமபுரியில் வந்து போட்டி வந்து கடுமையாக இருக்கும். அஹ் தி அதிமுக நல்லா ஃபைட்டு கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலி அதிமுக நல்லா ஃபைட் கொடுக்குறது பாமகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஆனால் அந்த அதிமுக வாக்கு வந்து திமுக பக்கம் போகாமல் அதிமுக ரீட்டைன் பண்ணுது, திமுகவும் வாக்குகள் ரீட்டைன் பண்ணுது, பாமகவும் வாக்குகள் ரீட்டைன் பண்ணுதுன்றது தான். இதில் வந்து எல்லா ஒன் இயர் ஓட்டை தாண்டி எல்லாரும் எக்ஸ்ட்ரா ஓட்ஸ் எவ்வளோ எடுக்கிறாங்க அப்படின்ற பொறுத்தா இருக்குது. அதிமுக பொறுத்தவரைக்கும் அவங்க வெள்ளாள கவுண்டர் வாக்குகள் எடுக்கலாம், திமுக தலித் வாக்குகள் அங்கே எடுக்கலாம். சில பாமக அடிஷ்னல் பெண்களை மையப்படுத்தி நடத்த கேம்பெயின் வாக்கு நடத்தினாங்க. அந்த வாக்கு வருதா இல்லையான்னு தான் அங்கே அங்கே கேள்வி. ஸோ அந்த அடிப்படையில் தருமபுரி வந்து ரொம்ப டூ க்ளோஸ் டு காலாக இருக்குது. அடுத்து அப்படியே தருமபுரியிலிருந்து கீழே வரலாம். சேலம். சேலம் வந்து நம்ம தேர்தலுக்கு முந்தின நம்ம ப்ரெடிக்ஷன்ஸில் வந்து சேலத்தில் பெருசாக போட்டி இருக்காதுன்னு நினச்சோம். பட் எடப்பாடி தன்னுடைய போல் மேனேஜ்மெண்ட்டால் ஒரு கடும் போட்டி கொடுத்துருக்காரு, ஒரு பெஸ்ட் சூப்பர் ஃபைட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த போல் போலிங் பர்சன்டேஜ் அளவு தெரியுது. ஒரு விஷயம் கிளியராக தெரியுது, அந்த எடப்பாடி செக்மெண்ட்டுக்குள்ள சேலத்தில் இருக்க அந்த ஆறு அசம்பிளி செக்மெண்ட்ல எடப்பாடி செக்மெண்ட்டுக்குள்ள அதிமுக லீடு வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. மற்ற ஐந்து தொகுதி செக்மெண்ட்ஸில் மூணு செக்மெண்ட் ஏதாவது திமுக லீட் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ சேலத்தில் கடுமையான போட்டி இருக்கும். திரு செல்வ கணபதி வந்து ஒரு அக்ரெசிவ் ஃபைட் கொடுத்துருக்காரு. எடப்பாடியும் சேலத்தில் த தன்னோட க்ளவுட்டை விட்டுறக்கூடாதுன்னு அக்ரெசிவ் ஃபைட் கொடுத்துருக்காரு. ஸோ முடிவுகள் எப்படி வரும்னு ஜூன் நான்காம் தேதி தான் தெரியும். மூன்றாவதா இன்னும் அப்படியே கீழே வரலாம். அது என்ன, கள்ளக்குறிச்சி தொகுதி. கள்ளக்குறிச்சி நம்ம முதல்ல எதிர்பார்த்த மாதிரி அதிமுக கேண்டிடேட் திரு குமரகுரு வந்து சூப்பர் சாய்ஸு, நல்லா அக்ரெசிவான ஃபைட்டு கொடுத்துருக்காரு. திமுகவும் அவங்களோட ஃபைட் நல்லா கொடுத்துருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபைட். அது தவிர பெரிய தகவல் எதுவும் இல்லை. பட் ஒரு ஹெல் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடந்ததால் இந்த கள்ளக்குறிச்சியில் வந்து ரெண்டு பேருக்கும் கடுமையான போட்டி இருக்க வாய்ப்பு இருக்குன்றதுதான் நமக்கு கிடைக்கிற தகவல். இன்னொரு தொகுதி எதுனா திருப்பூர். திருப்பூரை வந்து நம்ம ப்ரீபோல் அனாலிசிஸ்ல ரொம்ப டை டைட்டாக போகும்னு தான் சொல்லியிருந்தோம். நம்ம எதிர்பார்த்தபடியே இப்போ திருப்பூர் வந்து கொஞ்சம் டைட்டாக தான் போ போச்சு. கம்யூனிஸ்ட் கொஞ்சம் நல்லா ஃபைட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க கம்யூனிஸ்டோட வெற்றி இங்கே எப்படின்னா திருப்பூர் சே அர்பன் ஏரியாஸ் கம்யூனிஸ்ட் லீடு வரும். ரூரல் செக்மெண்ட்ஸில் வந்து அந்தியூரில் கொஞ்சம் லீடு வரும். பவானி, கோபி, பெருந்துறை இங்கே லீடு வருமா வராதான்றது தான் கேள்வி. பெருந்துறையில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த வேவ்ல கூட அதிமுக லீடு வந்த ஒரு செக்மெ செக்மெண்ட்டு அதுதான். அதிமுக வேட்பாளர் பற்றி கொஞ்சம் அங்கங்கே அதிருப்திகள் ஏற்படுதான் ஏற்படுது. ப்ளஸ் என்னென்னா அதிமுக அமைச்சர்கள் அவங்க அசம்பிளி செக்மெண்ட்டுக்கும் நல்லாவே போல் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி தகவல் வருது. அந்த அடிப்படையில் திருப்பூர் கொஞ்சம் க்ளோஸாக போகுன்ற மாதிரி தான் தகவல் வந்துட்டு இருக்கு. ஐந்தாவதா இறுதியாக கோவை மாவட்டத்தை சேர்ந்த தொகுதி, கோயம்புத்தூர் கிடையாது, எதுனா பொள்ளாச்சி. பொள்ளாச்சியிலையும் நம்ம ப்ரீபோல் அனாலிசிஸில் ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி திரு கார்த்திகேயன் அவர்களுக்கும் திரு ஈஸ்வரசாமி அவர்களுக்கும் கடுமையான போட்டி இருக்கு. இதுல பாஜக ஒரு ரோல் இதுல ரொம்ப முக்கியம். பாஜக யாரோட வாக்குகளை பிரிக்குது எப்படின்றது தான் மெயின் மெயின் விஷயம். இந்த லோக்கல் இஷ்யூஸ் முக்கியத்துவம் கொடுத்து கார்த்திகேயனோட கேம்பெயினுக்கு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் வருதான்றது தான் இந்த பார்க்கணும். நான் ஈஸ்வரசாமி, திமுக ஈஸ்வரசாமிக்கு ஒரு எட்ஜு இருக்குன்னு தான் தகவல் வருது. பட் கார்த்திகேயனும் நல்லா ஃபைட் கொடுத்துருக்கு. அதிமுக கொஞ்சம் நல்லா அக்ரெசிவாக ஃபைட் பண்ணியிருக்காங்க கோவை டிஸ்ட்ரிக்டுக்குள்ள. பொள்ளாச்சியில் க்ளோஸ் ஃபைட்டாக தான் இருக்குன்னு தெரியுது நமக்கு தேர்தல் நாளில் நமக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில். இந்த ஐந்து தொகுதிகள் தவிர ராமநாதபுரம், விழுப்புரம், நாமக்கல் இந்த மூன்று தொகுதியிலையும் கொஞ்சம் நல்ல ஃபைட் கொஞ்சம் இன்டென்ஸ் தான் இருந்துச்சு. கள்ள விழுப்புரத்துலையும் நாமக்கல்லையும் திமுக அதிமுக ஃபைட்டு. இன்ஃபேக்ட் விழுப்புரம் விழுப்புரத்துல வந்து விசிக அதிமுக, ராமநாதபுரத்தில் வந்து ஓபிஎஸ் கொஞ்சம் அக்ரஸிவ் ஃபைட் தான் கொடுத்துருக்காரு. நான் இன்ஃபேக்ட் நம்ம தேர்தல் நடந்துட்டு இருக்கும்போதே நிறைய மெசேஜ் வந்து ஓபிஎஸ் ஆறு நாலு செக்மெண்ட் லீட் இருக்காருன்ற மாதிரி மெசேஜ் வந்துட்டு இருக்கு. அஃப்கோர்ஸ் கிடைக்க தகவல் வந்து நவாஸ்கனி கம்ஃபர்டபுளாக இருக்காருன்னு வருது. ஓபிஎஸும் ஒரு நல்ல ஃபைட் கொடுத்துருக்காருன்ற மாதிரி தான் நம்மளுக்கு தகவல் வருது. பட் நம்ம இப்போதைக்கு நம்ம நவாஸ்கனிக்கு எட்ஜ் கொடுக்குறோம். ஸோ இதுதான் இப்போதைக்கு நம்ம க நம்ம கிட்ட கிடைக்கும் தகவல். தமிழ்நாட்டில் ஐந்து தொகுதிகள் கடுமையான போ போட்டி இருக்கு. மூன்று தொகுதிகள் சர்ப்ரைஸ் பண்ணலாம். ஸோ இது தவிர வேற ஏதோ தகவல் வந்தால் அதுக்கும் ஒரு வீடியோ போட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.